இயேசு உங்களை நேசிக்கிறார். இன்னைக்கு நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோன்னா, love, காதல். இந்த டாப்பிக்கை பற்றி அதிகமாக வந்து நிறைய பேசப்படுறதில்ல. சர்ச்சஸ்லேயும் சரி, சில Youth மீட்டிங்ஸ்லாம் பேசுவாங்க, பண்ணலாமா பண்ணக்கூடாதா, யாக்கோபு பண்ணாரு, ஆபிரகாம் வந்து அவருடைய மகனுக்கு அவரே கொண்டு வந்தார், இப்படிலாம் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் எல்லாம் நிறைய பேர் பேசுவாங்க, நிறைய காரியங்கள். ஆனால் நான் எந்த இடத்துலையும் ரொம்ப டீப்பாக இதை குறித்து நான் வந்து கேள்விப்பட்டதில்லை. பட்டு என்னுடைய அனுபவங்கள் அண்ட் ஒரு சில பெரியவங்க வந்து அவங்க சொல்லி கொடுத்த அந்த அனுபவங்களை வச்சு நான் சொல்கிறேன் இதோடைய காரியங்கள். ஃபஸ்ட், லவ்னா என்ன? ஒரு ஆண் ஒரு பெண் மேலே வைத்திருக்கிற ஒரு அன்பு, ஒரு பெண் ஒரு ஆண் மேலே வைத்திருக்கிற அன்பு, இது பேர் இதுக்கு பேர் வந்து love, காதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த லவ்னா என்ன, அது இன்னும் டீப்பாக சொல்லணும்னா, ஒருத்தர் ஒருத்தர் அன்பாக பார்த்துக்கிறது, அவங்கள நேசிக்கிறது, அவங்களுக்கு தேவையான செய்கிறது, அவங்களோட இருக்கிறது, அவங்களுக்கு தோளுக்கு தோளாக இருக்கிறது, அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு ரொம்ப நிற்கிறது, சந்தோஷத்தில் நிற்கிறது, இது பேர் தான் love. சரியா? இது வாலிப பிள்ளைங்க பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் பண்ண பண்ணணும். ஆனால் எப்போங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறோம், பொறுமையாக கேளுங்க. சரியா? வாலிபர்கள் எப்போ பண்ணலாம்? நல்லா என்ன கேட்டிங்கன்னா, ஒரு வாலிபன் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஃபோர்டீன் ஃபோர்டீன்னா ஒரு எயித்து படிக்கிற டைம்லேருந்து அவனுக்கு அந்த உணர்ச்சிகள் வரும். கரெக்டாக வாலிப பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இது மறைக்கக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது. இல்லை என் பையன் love பண்ண மாட்டான், ஏதாவது ஒரு விருப்பங்கள் இருக்கும். ஒரு பொண்ணு மேலேயோ ஒரு பையன் மேலேயோ ஒரு ஈர்ப்பு, ஒரு அன்பு, ஒரு ஒரு love வந்து அவங்களுக்கு இருக்க தான் செய்யும். எல்லா வாலிப பிள்ளைகளுக்கும் இருக்க தான் செய்யும். ஆனால் அன்பு தம்பி தங்கச்சிகளா, உங்களுக்கு நான் ஒரு ஒரு அன்பாக ஒரு காரியம் சொல்லணும்னா, இந்த எயிட்டீன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சாரி ஃபோர்டீன், அந்த ஃபோர்டீன் டைம், அதாவது ஒரு கிட்டத்தட்ட நைன்த்து படிக்க ஆரம்பிப்பீங்க, நைன்த்தில் எயித்து, அதுலேருந்து eighth ninth tenth eleventh twelfth ஒரு ஃபைவ் இயர்ஸ், அதுக்கப்புறம் காலேஜ் ஒரு ஃபைவ் இயர்ஸ்னு வைப்போமே, ஃபைவ் இயர்ஸ் அப்ராக்சிமேட்டாக பேச்சுலர்ஸோ நீங்கள் எது முடித்தாலும் சரி, இந்த பத்து வருஷம் காலம்தான் உங்கள் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப க்ரூஷியலான டைம், ரொம்ப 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 முக்கியமான டைம். சரிங்களா? நீங்கள் வந்து இந்த டைமில் தான் நீங்கள் வாழ்க்கையில் என்னவாக ஆக போகிறீங்களோ அது டிசைட் ஆகிற டைம், அது முடிவு பண்ணுற டைம். உங்கள் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஆசைகள் இருக்கும், ஒரு ஒரு கனவுகள் இருக்கும். நான் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும், நான் இப்படி ஒரு துறையில் போகணும், ஸ்போர்ட்ஸில் போகணும், நிறைய ஆசைகள் கனவுகள் இருக்கும். இந்த டைம் தான் நீங்கள் அதை அச்சீவ் பண்ணுற டைம். இந்த டைமில் உங்களுடைய ஃபோக்கஸையும் எனர்ஜியும் நீங்கள் படிப்புலேயும் அந்த அந்த கோல் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து டுவெல்த்தில் அந்த லெவன்த் டுவெல்த்தில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் பேஸ்டு இன்ஜினியரிங் எடுக்கலாம், பிஇ சிஎஸ்சி அது மாதிரி. அவங்க நல்ல கோடிங் கற்றுக்கணும். இது படித்து முடிச்ச பிறகு கோடிங் நிறைய சாஃப்ட்வேர்ஸ்லாம் கற்றுக்கிட்டா தான் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஆக முடியும். ஸோ இந்த டைம் தான் உங்கள் லைஃபோட ரொம்ப ரொம்ப க்ரூஷியலான டைம். நீங்கள் ஒரு பொண்ணை love பண்ணுறீங்க வைங்களேன், அந்த பொண்ணுக்கு வந்து நீங்கள் அவங்களுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கணும், நிறைய காரியங்கள் செய்யணும், அவங்க தேவைகளை சந்திக்கப்படணும். இதுக்கு எல்லாத்துக்குமே என்ன தேவைன்னா காசு, பணம்.
உங்கள் அப்பா அம்மா காசில் நீங்கள் விரும்புகிறவங்களுக்கு செலவு பண்ணுறது அது வந்து நல்லது கிடையாது. நீங்கள் சம்பாதிக்கிற காசில் தான் செலவு பண்ணணும். அப்போது சம்பாதிக்கணும்ல, புரியுதுங்களா? என்னுடைய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணுன்னா, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நிறைய தெரிஞ்ச ஒரு சில காரியங்களை பார்க்கணுன்னா, இந்த எயித்துலேருந்து இல்லை டுவெல்த்து, அதுக்கப்புறமா காலேஜ், இதிலலாம் நல்லா படித்து வெறித்தனமாக படிப்பில் மட்டும் அவங்க கான்சன்ட்ரேஷனை செலுத்தினவங்க, அவங்க அந்த ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஆகும்போது பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் அந்த கண்டிப்பாக அவங்க என்ன ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அதில் முதல் முதல் படியை எடுத்து வச்சுருப்பாங்க. இது இல்லாமல் விளையாட்டுத்தனமாக ஊரை சுற்றிக்கிட்டு, ஃப்ரெண்ட்ஸோடு சுற்றிட்டு, ஜாலியாக சுற்றிட்டு, விளையாட்டுத்தனமாக love பண்ணிட்டு தெரிஞ்சுட்டு ஏதோ ஒரு பொண்ணையோ பையனையோ நினச்சிட்டு திரியிறவங்க அவங்க வாழ்க்கையில் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்ஸ் வரும்போது ரொம்ப அடிமட்டத்தில் இருப்பாங்க. சரியான பாதையில் போயிருக்க மாட்டாங்க. அவங்க முதல் படியை எடுத்து வச்சிருக்க மாட்டாங்க. இதனால தான் அன்பு தம்பிகளா தங்கச்சிகளா love பண்ணணும். love பண்ணுறவங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணணும். செலவு பண்ண காசு வேணும். இந்த காசை சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோல் மேலே உங்கள் வெறியும் கான்சன்ட்ரேஷனும் இருக்கணும். ஃப்ரான்ஸில் உள்ள நேஷ்னல் ஃபுட்பால் டீமில் ஒரு ஃபேமஸான ஃபுட்பால் பிளேயர் எம்பாப்பே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது நடந்து முடிஞ்ச வேர்ல்ட் கப்புக்கு முன்னாடி வேர்ல்ட் கப்பில் ஃப்ரான்ஸ் தான் வந்து வேர்ல்ட் கப்பு வந்து வின் பண்ணுச்சு. அதில் வந்து பத்தொம்போது வயசு, எத்தனை வயசு? பத்தொம்போது வயசில் இருக்கிற எம்பாப்பே அவர் நேஷ்னல் ஹீரோ ஆனார். அவர் அந்த லெவலுக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார், எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணியிருப்பார், அவர் எவ்வளோவா ஃபுட்பாலை நேசிச்சிருந்தா அது மேலே அவருடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷனையும் எனர்ஜியும் செலவு பண்ணதுனால அவர் வந்து அந்த லெவலுக்கு வந்தார். இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். விராட் கோலி எடுத்துக்கோங்க. அவர் திருமணம் ஆகிறதுக்கு முன்பதாகவே அவர் வந்து அந்த under nineteen, under eighteen nineteen world கப்பில் கேப்டனாக இருந்து அதுக்கப்புறம் இந்தியன் டீமில் வராரு. அவர் கொஞ்சம் கொஞ்சமாக, உண்மையாக சொல்லுங்களேன், அந்த அண்டர் நைன்டீன் டீமில் இருந்து எத்தனை பேரில் இந்த லெவலில் கிராஜுவேட்டாக இருக்காங்க? கஷ்ட கடின உழைப்பு, கடின ஃபோக்கஸ், ஃபுல் ஃபோக்கஸ் அவங்க எனர்ஜியை அவங்களுடைய கரியரில் அவங்க கரியரில் வச்சதுனால தான் அவங்க ஒரு உச்ச நிலைமைக்கு வரும்போது அவங்களுடைய லைஃப் பியூட்டிஃபுல் ஆகுது. இன்றைக்கி பாருங்கள், அவங்க அவங்க ஸ்டேட்டஸே வேறு லெவலில் இருக்குது. ஒரு நேஷ்னல் ஹீரோவாக இருக்கார் விராட் கோலி. இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம், டோனி, இப்படி எல்லாருமே வந்து அவங்க லைஃப்பை முதல்ல ஃபுல் ஃபோக்கஸ் செஞ்சதுனால அவங்க ஒரு பொண்ணை நினச்சிட்டு தெரியாமல், இல்லை ஒரு பையனை நினச்சிட்டு தெரியாமல், ஒரு பொண்ணோடைய நினைப்பிலே சுற்றிட்டு இருக்காமல் லைஃப்பை ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணதுனால அவங்க பாருங்கள் நல்ல பெரிய லெவலில் வந்தாங்க. அவங்களுக்கு வந்து காசு பணம் எல்லாம் சொத்து சுகம் நல்லா சேர்ந்துச்சு. அவங்களுடைய வாழ்க்கை அழகாக அமைஞ்சுது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு பொண்ணை love பண்ணணும். ஆனால் love பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஒரு பொண்ணு ஒருத்தங்களை ஆசைப்படுறதுக்கு முன்னாடியே உங்கள் லைஃப் பியூட்டிஃபுல்லாக செட்டில்டாக இருக்கணும். நீங்கள் சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆக இன்ஜினியராக ஆசைப்படலாம், டாக்டராக ஆசைப்படலாம், இன்னும் நிறைய துறைகள் டக்குன்னு எனக்கு ஞாபகம் வரல, நிறைய துறைகள், ஆர்டிஸ்ட்டு, அனிமேஷன், நிறைய நிறைய மியூசிஷியன்ஸு. இப்போ நிறைய மியூசிஷியன்ஸ்லாம் ரொம்ப டாப் லெவலில் இருக்கிறாங்க. எல்லாருமே அவங்க லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணதுனால தான். இப்போ என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் உள்ள ஒரு சில அனு அனுபவங்கள் சொன்னால், என் கூட வந்து படித்த ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தன், அவன் ஃபோர் இயர்ஸ் இன்ஜினியரிங் டைமில் நல்லா விளையாடினான். விளையாட்டு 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 ஃபுல்லாக விளையாட்டு, பொண்ணுங்க பின்னாடி சுற்றுறது, பொண்ணுங்களை நினச்சிட்டு சுற்றுறது, இப்படி தான் இருந்தான். நாலு வருஷம் முடிஞ்சிச்சு. நான் வந்து நான் ரொம்ப சூப்பர் ஹீரோவாக இல்லை, நான் ஏதோ கடவுள் கிருபையில் கொஞ்சம் அடித்து பிடிச்சி படிச்சுட்டு ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் ஆனேன். ஆனால் என் ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா அரியர் வச்சுட்டு கடைசியில் அவன் வாழ்க்கையை தொலைச்சி நாலு வருஷம் முடிஞ்சிட்டு எலக்ட்ரீஷியனாக போனான். அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா எலக்ட்ரீஷியன் தான். அதுக்கு முன்னாடி எலக்ட்ரீஷியன் போனாங்க. நாலு வருஷத்தை வேஸ்ட் பண்ணி நாலு வருஷம் முடியும் போது அவன் என்கிட்ட சொல்கிறான், நீங்களாம் எப்படியோ படித்து நல்லபடியாக வந்துட்டீங்கடா, விளையாடுனீங்க, ஆனாலும் படித்து மேலே வந்துட்டீங்க. நான் தேவையில்லாத தவறுகள்லாம் நிறையா யோசித்து சிந்திச்சு இன்றைக்கி நான் எலக்ட்ரீஷியனாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்து அவன் நல்லா தான் இருக்கான். ஒரு ஆனால் என்னென்னா அவனோட லெவல் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ, அவன் சம்பாத்தியம் ரொம்ப லோவாக இருக்குது. ஆனால் இதே இது வாழ்க்கையை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்து, எங்கள் குரூப்லேயே சரி நல்லா படித்து வந்தவங்க சாஃப்ட்வேர் அது மாதிரி பெரிய லெவலில் நல்லா இருக்கிறாங்க. சரிங்களா? நான் கூட இந்த மாதிரிப்பட்ட ஒரு சில கா காரியங்களை கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். ஃபஸ்ட் இயரில் நல்லா விளையாட்டுத்தனமாக இருந்தேன், பொண்ணுங்க பொண்ணுங்க நினப்பாகவே இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் செமஸ்டர்லேயே சிக்ஸ் அரியர்ஸ் வந்துச்சு. அதுக்கப்புறம் கடவுள்கிட்ட ஜெபம் பண்ணி லைஃப்பை கொஞ்சம் புரிய வச்சு அப்புறம் தான் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணி எயித் செம் முடியும் போது ஆல் கிளியர் ஆகி ஏதோ கடவுள் கிருபையில் ஃபஸ்ட் கிளாஸில் வந்துட்டேன். அதனால் தயவு செஞ்சு அன்பு வாலிப பிள்ளைங்களா அன்பு. ஆனால் நாங்கள் படித்த காலத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோன்லாம் கிடையாது. இன்றைக்கி உங்கள் கையில் ஃபோன் இருக்குது, பாவம் உங்கள் கண்ணு முன்னாடி இருக்குது, ஈஸியாக இருக்குது. எந்த நேரமும் கேம்ஸு, இதை மாதிரி தேவையில்லாத காரியங்களில் உங்கள் லைஃப்பை செலவு பண்ணுறீங்க. தயவு செஞ்சு ரெண்டு காரியம் முக்கியமாக செய்யுங்க. என்னென்னா, நான் லவ்வை பற்றி இன்னும் சொல்லுவேன், கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. ஒன்று, உங்கள் லைஃப்பை ஃபோக்கஸ் பண்ணி கரியர் நல்லா படிங்க படிங்க அந்த படிப்பில் வெறித்தனமாக படிங்க, ஒரு கோலுக்கு வாங்க. இந்த படிப்போடு சேர்ந்து ஒரு நல்ல டேலண்ட்டும் வளர்த்துக்கோங்க, நல்ல டேலண்ட். இப்போ கிறிஸ் இது வந்து ஒரு பொதுவான பதி பதிவு, எல்லா வாலிப பிள்ளைங்களுக்கும் நான் சொல்கிறது. முக்கியமாக கிறிஸ்தவ பிள்ளைங்க கிட்ட நான் சொல்லணும்னா, கீபோர்டு, கிட்டார், ட்ரம்ஸ், ஏதாவது ஒரு மியூசிக் வந்து அடிஷ்னலாக கற்றுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்கள் சபைக்கு நீங்கள் உத உதவிகரமாக இருப்பீங்க. ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை கற்றுக்கிட்டு நாலேஜை கற்றுக்கிறது கூட ரொம்ப நல்லது. இப்போ கிறிஸ்தவ துறையில் கூட ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப்லாம் நிறைய நிறைய பிரதர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களாம் ஒரு மியூசிக்கில் ஒரு பெரிய கிங்காக இருக்கிறாங்க. அவங்க அவங்க வாசித்தா அவங்க சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் சொல்லலாம். நான் வந்து ஒன்று ரெண்டு பேர் பேரை சொல்லி விடுறது ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால், ஜோசப் ஆல்ட்ரன் பிரதர் இருக்கார், அவ்வளோ அருமையாக வாசிக்கிறாரு, சாங்ஸு எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல். ஜான் ஜெபராஜ் பிரதர் எடுத்துக்கோங்க, மியூசிக்கில் ரொம்ப பயங்கரமாக இருக்கிறாங்க. ஜஸ்டின் எடன் ப்ரோ பிரதரை எடுத்துக்கோங்க. நிறைய பேர் நீங்கள் இவங்களை சொன்னோன்னே என் மேலே எந்த கோவம் வராதிங்க. அவங்க அருமையாக மியூசிக் அண்ட் கீபோர்டு அந்த காரியங்களெல்லாம் எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறாங்க. That is very good thing. தேவனுக்காக உங்கள் தாளந்தை பயன்படுத்த ஒரு தாளந்தையும் கண்டிப்பாக பயன்படு கற்றுக்கோங்க. அண்ட் அதே சமயம் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது ஒரு கேம்ஸ் ஸ்போர்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்கா, நல்லா அந்த கேம்ஸ்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். டுவெண்ட்டி ஒரு கேர்ள் வந்து approximately twenty three or twenty four வரும்போது அவளுடைய லைஃபுடைய ஃபஸ்ட்டு அந்த கரியரில் வந்து அவள் கால் எடுத்து வைக்கணும். ஒரு பையன் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு டுவெண்ட்டி செவனில் அவன் கரியரில் கால் எடுத்து வைக்கணும். நீங்கள் நல்ல நிலமையில வந்து நல்லா சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் ஒரு பெரிய லெவலில் இருக்கிறீங்க வைங்க, அப்போ நீங்கள் ஒரு பொண்ணை விரும்புனீங்கன்னா அந்த பெண் வீட்டாரே வந்து சந்தோஷமாக ஓகே தம்பி வந்து இந்த பையன் நல்ல நிலமையில இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே முன் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் நல்ல நிலமையில வராமல் ஒரு பொண்ணை நேசிச்சுட்டு ஒரு பொண்ணை போயிட்டு கேட்டால் எப்படி வந்து பெண் வீட்டார் கொடுப்பாங்க சொல்லுங்கள்? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து நீங்கள் அந்த பொண்ணை நல்லா பார்த்துக்கணும், விற்கிற விலைவாசிக்கு குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிச்சாதான் நீங்கள் வந்து குடும்பத்தை நடத்த முடியுங்கிற சூழ்நிலை இருக்குது. அதனால் அன்பு தம்பிகளா தங்கச்சிகளா love வந்து பண்ணணும். ஆனால் எப்போ பண்ணணுங்கிற காரியத்தை விலாவரியாக நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி திரும்பவும் சொல்கிறேன், தயவு செஞ்சு உங்கள் லைஃப்பை ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், love வந்து பண்ணுங்கள். But please wait for the next video. I'll explain more. Thank you. God bless you. Jesus loves you.